போடணும்.
வாங்குறதுக்கு நீங்க ரெடியா இருக்கீங்களா பெண்கள்?
ஆ
ரெடி 1 2 3 தட்டுங்க.
கைத்துக்க பாப்பா, கைத்துக்க. ஏமா பெண்கள் தான் கட்டுறா, உங்களுக்கு கட்டுனாங்களா? அப்படி நீங்க சொல்லக்கூடாது. ஆதார் அட்டை காமிங்க.
இப்ப ஆண் சிங்கங்கள் தட்டுவாங்க பாருங்க. ரெடி 1 2 3 தட்டுங்க.
தட்டுக்கிற கையா.
என்ன ரெண்டு பேரும் சரிசமமா கை தட்டிய காரணத்தால் அந்த 50,000 ரூபாய் பணத்தை நடுவர் அவர்கள் எங்களுக்கே தருவார் என்ற மகிழ்ச்சியான செய்தி.
என்ன? ஆமா. ம், அதான் செய்ய போறேன்.
நல்லா கை தட்டிங்களே, உங்க கை தட்டல பார்த்தனே ஒரு கவிதை ஞாபகத்துக்கு.
ஆஹா,
ஒரு 5 லட்சம் ரூபாய் கொடுத்தால் தங்கத்தட்டு கிடைக்கும், ஒரு 50,000 ரூபாய் கொடுத்தால் வெள்ளித்தட்டு கிடைக்கும், ஒரு 50 ரூபாய் கொடுத்தால் எவர் சில்வர் தட்டு கிடைக்கும்.
என்ன கவிதை? ம் ம்.
எத்தனை கோடி கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு தட்டு அது அத்தப்பன்பட்டி மக்களின் கை தட்டு அப்படிங்கிற நம்பிக்கையில வருங்க. வாழ்க்கை முழுக்க போராட்டங்க. இப்ப நடுவரை போல போனா அதே மாதிரி கை தட்டுங்க.
ஆஹா,
இந்த மேடையிலே நடுவராக வீற்றிருக்கும் குடிமை வைக்காத நாட்டாமை, சொம்பு இல்லாத பஞ்சாயத்து தலைவரே, எங்களுடைய அணிக்கே தீர்ப்பெழுத வந்திருக்கும் வெட்டுப்பட்டி ராசாவே, உங்களுக்கு அத்தப்பன்பட்டி மக்களின் பலமான கைத்தட்டலை பரிசாக கொடுக்கின்றேன்.
அடடா, அடி வாங்கிருச்சு. ம் ம்.
பையெல்லாம் படுத்துட்டான் பாத்தீங்களா? ஏன்னா வாழ்க்கையே போராட்டம், அதனாலதான் படுத்துட்டாங்க.
ஆமா, ரொம்ப கஷ்டம்.
எவ்வளவு அற்புதம், அதுதான் மகிழ்ச்சி.
அதனால
எல்லாம் பாருங்க, ஐயெல்லாம் உட்கார்ந்துருக்காங்க நடுவர்களே. வாழ்க்கை போராட்டம் தான் அப்படின்னு சொல்றதுக்காக தான் நாங்க ரெண்டு பேரும்.
வந்துருக்கு.
உலகத்தின் அத்துணையை மக்களின் இங்கே இருக்கிற நெஞ்சு, அந்த நெஞ்சிலெல்லாம் குடியிருப்பவர் தான் மஞ்சு.
ஆமா, மஞ்சு பெருசு பெருசு.
ஆமா, மஞ்சுநாதன் அவர்கள் நல்லா கைத்தறி கொடுக்குறாங்க. அற்புதமான ஒரு உலகத்து மக்கள் எல்லாம் வாழ்றீங்க.
ஏமா,
அது ஒரு பஞ்சா சொன்னாங்க அவர் சொன்னதுக்கு.
ஆமாங்க,
என்ன அற்புதமான மக்கள். அதை நடுவருக்கு நீங்க நல்லா பாராட்டு கொடுக்கணும். வெறும் நகைச்சுவை துணுக்குகளை மட்டும் சொல்லாமல் ஒவ்வொரு மேடைதோறும் பகுத்தறிவு சிந்தனையை நகைச்சுவையோடு சொல்லுகின்ற அற்புதம் படைக்கும் நடுவர். தமிழ் குடி வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக ஆலங்குடியிலிருந்து வந்திருக்கு இல்லைங்களா?
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அழகு அழகு அழகு.
நல்ல வாழ்க்கையில போராட்டம் தான் பாத்தீங்களா?
ஆ
மைக்கு கூட நமக்கு போராட்டம், அந்த பக்கம் விசில் அடிக்குது. ஆனா அற்புதம்.
அப்புறம் ஆமா.
காளீஸ்வரி அருமையா பண்றாங்க. அவங்களுக்கு ஒரு சொல்ல என்ன சின்ன இடம், அதனால நல்ல மக்களே நடுவர் நான் சொல்றேங்க, வாழ்க்கை பூந்தோட்டம் தாங்கிறவங்க எல்லாம் கைது எடுக்க பார்க்கலாம்.
ஆஹா. ஆ
இவங்க ரெண்டு பேர் தட்டுறாங்க, இங்க ரெண்டு பேர் தட்டுறாங்க. வாழ்க்கை போராட்டம் தாங்கிறவங்க கை தட்டுங்க பார்க்கலாம்.
தான் ரொம்ப கஷ்டம். ஆமா, என்ன டீ கட்டுறது அவங்க தானே, குளுக்காசு கட்டுறது கூட அவங்க தானே.
நான் நடந்து வந்து ஒரு அம்மாட்ட கேட்டேன், மேடை எங்கக்கா இருக்குன்னு.
என்ன கேட்டீங்க?
அந்த முக்குக்கு போனா வருங்க.
ஆஹா, சரி.
முக்கா?
ஆ ஆ
முக்குனா என்னக்கான்னு பட்டிமன்றம் பேசுறாரு. முக்குன்னா தெரியாது.
ஆ
3 ரோடு பிரிஞ்சா முக்குன்னுச்சு, அப்ப 4 ரோடு பிரிஞ்சானே இப்படின்னுச்சு.
ம்.
அந்த கதை தான் தேடிட்டு இருக்கிறாங்க. நல்லா கை தட்டுங்க, அப்பதான் நடுவர் மார்க் போடுவாரு. ஒரு மேடையில போய் மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க அப்படின்னு அங்க வந்தாரா, வந்து என்ன பண்ணி விடுவேன், வந்து என்ன போன வரையில சுத்துறாங்க.
ஆமா ஆமா. ஆ ஆ ஆ.
உரிமைக்கு குரல் கொடுப்போம், நட்புக்கு தோள் கொடுப்போம்னு ஒரு தெரிஞ்சு அவசரத்துக்கு கடன் கொடுப்பியான்னு கேக்குறான்.
ம் ம். <laughs>
விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை ஒரு அம்மா இருந்துச்சு, வெண்ணையார் ஒப்பனை ஊத்துவான் அப்படின்னு பேச முடியல ஒரு மேடையில.
<laughs> ஆமா.
ஆனா அற்புதமா மக்கள் தமிழை ரசிப்பதற்காக ஒரு திருக்கூட்டம் இருக்கீங்க.
ம்
உண்மையை சொல்றதுக்கு நீங்க கை தட்டுவீங்கிற ஒரே நம்பிக்கையோட வந்திருக்கீங்க.
ம்.
இங்க இருக்கிற ஆண்களுடைய ரிங் டோன்ல என்ன தெரியுங்களா நடுவர்களே?
என்ன இருக்கு?
மரணம் என்னும் தூது வந்தது, இருங்க, நீங்க தட்டுற கை தட்டு அரவாக்குறிச்சி பஸ் ஸ்டாண்டு கேட்கணும். தட்டுங்க.
ம்.
மரணம் என்னும் தூது வந்தது, அது பொண்டாட்டி என்னும் வடிவில் வந்தது. சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது. பொண்டாட்டியே போ போ போ, கொழுந்தியாரே வா வா வா.
காலம் போன கடைசியில் எதுக்கு குழந்தையா?
ஏங்க கொழுந்தியா பத்தி என்ன அருமையான ரசிகர் மன்றமே இருக்க மாட்டேங்குங்க.
அதாங்க சொல்லிருக்காங்க, கோயில் இல்லாத ஊர்ல குடி இருக்க கூடாது, குழந்தையா இல்லாத வீட்டுல பொண்ணு எடுக்க கூடாதுன்னு.
இருந்தாலும் நான் வந்து நியாயத்தை பேசுறேங்க. இந்தியாவை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களுக்கு கொழுந்தியாவை பிடிக்கும். ஏன்னா கொழுந்தியாங்கிற பேருக்குள்ளேயே இந்தியா அடங்கியிருக்கு. கொழுந்தியா நல்லா கைதுங்க. எங்க பாருங்க, எங்க பேச்செல்லாம் அப்படி உள்ள போய் பாக்கணும்.
பிரபு பார்த்து மெதுவா பேசுங்க, பாகிஸ்தான்காரன் போர் தொடுத்துற போற.
ஐயோ என்னாச்சு?
ஏமாமா ஏமாமா உன் வீட்டுல எதுவும் பிரச்சனையா? இன்னொரு வீட்டுல குழந்தையா இருக்கிற பொண்ணை பார்த்து எடு.
முயற்சி பண்றாரா? எங்க வாழ்க்கையில போராட்டம், பொண்டாட்டினால பிரச்சனை, பிள்ளைங்கனால பிரச்சனை, நாட்டினால பிரச்சனை.
ம் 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 ம்
நான் கேட்கறேங்க, இங்க மக்கள் பார்த்து கேட்கிறேன், பெண்களை தப்பா கேட்க சாப்பிட கூட அண்ணா சொன்னாரு, பெண்களை வந்து அதிகமா திட்டாதீங்கன்னு.
ம்
நான் இங்க இருக்கிற பெண்களை திட்டவே வரல, நாங்க யாருமே இங்க இருக்கிற பெண்களை திட்ட வரல.
ம் ம்.
எங்க பொண்டாட்டி எங்க வீட்டுல இருக்கிற பிரச்சனை மட்டும் இந்த மேடையில சொல்லலான்ட்டு. ஆமாங்க, நாங்க பார்த்து கேட்கிறேன், உறவுகள் என்பது எதுவரை?
சொல்லுங்க.
யாரா பதில் சொல்லுங்க பார்க்கலாம். உறவுகள் என்பது எதுவரை? நடுவர் நீங்க சொல்லுங்க.
ம். உறவுகள் என்பது கணவர் சொல்ற மாதிரி காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரு அப்படின்னு சொல்ற மாதிரி.
ஆமா இல்லைங்களா? வேற யாராவது இங்க அண்ணா நீங்க உறவுகள் எதுவரை சொல்லுங்க.
வீதி வரை.
சாப்பிட்றப்ப அவ்வளவு பேச இப்ப பேச மாட்டேங்கிறீங்க.
ம் ம்.
பேனா பேப்பர் குறிச்சு வச்சுக்கோங்க.
குறிச்சுடு.
உறவுகள் என்பது திங்கள் முதல் வெள்ளி வரை, இரவு 8 மணியிலிருந்து 8:30 மணி வரை உங்கள் சன் டிவியில் காண தவற.
எப்படி சொல்றீங்க? ம்.
உறவுகள் அவ்வளவுதான். நல்லா போச்சு.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
பசங்க வந்து அழகா பேசுறாங்க. நீங்க என்ன பையன் அந்த உருப்படியா இருக்கிறான்னா, கொரியர்ல பார்சல் அனுப்புற லவ்வரை விட அரியர்ல கூட இருக்கிற நண்பன் தான் டாப்புங்க.
ஆஹா. ம் ம்.
பிரிந்த காதல் ஒன்று சேருது, கவிதை எழுதுனா பாருங்க, பிரிந்த காதல் ஒன்று சேருகிற போது கண்ணீர் மட்டுமே பேசும், ஆனால் பிரிந்த நட்பு ஒன்று சேருகிற போது பீர் கோட்டை கூட பேசுகிறாங்க.
ம்.
நண்பா போர் அடிக்குதுன்னு சொல்ற பொம்பளைய நம்பாத, பீர் அடிக்கலாம் வா மச்சான்னு சொல்றானே நண்பா, அவனை நம்பு வாழ்க்கை ஓஹோ.
ஆ. ம். ஓஹோ.
உங்களுக்கு ஒண்ணு சொல்றேங்க, புல் மப்புல இருக்கிற ஆம்பளை பேச்ச கூட நம்புங்க, ஆனா புல் மேக்கப்ல இருக்கிற பொம்பளைங்க பேச்ச நம்பாதீங்க.
ஆமா. ஆ. எப்ப கலையும்னே தெரியாது.
ஆமாங்க, அவ்வளவு போராட்டத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அற்புதமான மக்கள்.
ஆமா ஆமா.
ஆனா ஒண்ணு நல்லா கவனிச்சுங்க, நல்ல செய்திகளை சொல்றப்ப அற்புதமா கைத்தட்டி ரசிக்கிற ஒரே பட்டி அது இந்த அத்தப்பன் பட்டி. ரொம்ப அற்புதமா ரசிக்கிறாங்க.
ரொம்ப ரசிப்பா,
வாழ்க்கை போராட்டங்கிறத கவிப்பேரரசு வைரமுத்து கவிஞர் சொல்வாரு.
எப்படி சொல்வார்?
முள்விறகு எடுத்து ஒரு பொண்ணு போயிட்டு இருப்பா, ஒரு இளைஞன் கிண்டல் பண்ணுவான்.
ம்.
ஒத்தையடி பாதையில ஊர்வலமா போறது, வெட்டறிவா வச்ச வேலை விந்தி விந்தி போறது இங்கே, கொண்டையிலே பூமணக்க கொசுவத்தில் நான் மணக்க தண்டையிலே ஊர்மணக்க தங்கமயில் போறது இங்கே, தூக்கு சட்டி இல்ல, துணைக்கு வர யாரும் இல்ல, காலுக்கு செருப்பும் இல்ல, காட்டு வழி போறது இங்கே.
ஆஹா. ம். ம்.
அதுக்கு அவ சொல்லுவா, தூண்டி முள்ளு கண்ணழகா தூரத்தில் பேரழகா, போறவளை கேலி செய்யும் புளிய வித பல்லழகா, ஒம்பளப்பு தரையோட எம்பளப்பு மலையோட நெத்தி வெயில் பொழுதாச்சு நேரமில்ல விளையாடு, எட்டு மேல எட்டு வச்சு எட்டு மைல் நான் நடந்தா உச்சி பொழுது வரும் உள்நாக்கி தாக வரும், செத்த எலி மிதந்தாலும் செல்லாத்தா சுனத்தண்ணி உள்நாக்கு நினைக்கையில உசுருக்கே உசுறு வரும், இந்த புதரெடுக்கும் இழந்த மர கைகளிக்கும் பொத்த கள்ளி முள்ளு புடவையில நூலெடுக்கும், பொசுக்கென்று மழை வருமோ போகையிலே புயல் வருமோ, காஞ்ச மர வெட்டையிலே ரேஞ்சர் வருவானோ, எங்கிருந்தோ பயம் வந்து எச்சில் உழந்து விடும், மாத விளக்கானாலும் பாதியில நின்றுவிடும், கட்டி வச்ச விறகெடுத்து நட்டு வச்சு நான் தூக்க நான் எங்க ஆழ்ப்பார், மாலையாச்சேனு மந்தையில விறகு வச்சா மங்கையத்தான் பாப்பாக, பச்சை விறகாச்சேனு பாதி விலை கேட்பாங்க, கேட்ட விலைக்கு வித்து புட்டு கேழ்விறக வாங்கிக்கிட்டு முந்தானா கத்திரிக்காய் முந்தியில ஏந்திக்கிட்டு குடிசைக்கு நாம் போனா குடி தண்ணீர் இருக்காது, என் வீட்டு அடுப்பெரிக்க எனக்கே விறகு இருக்காது.
ம்.
என்ன எப்படா காதல்னு சொல்லி வாழ்க்கையில போராட்டமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த போராட்டத்திலையும் வாழ்க்கையில ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை கல்யாணம் முதல் நாள் என் பொண்டாட்டி பார்த்து ஒரு பாட்டு பண்ணாங்க.
ஆஹா. முதல் நாளே எப்படி பண்ண பாட்டு?
ஆமாங்க, அற்புதமான இசைக்கலைஞர் உமாநாத் சார் இருக்கிறாரு, அற்புதமான என் நண்பர் செல்வராஜ் சார் இருக்காரு.
ஆஹா.
பாருங்க, லண்டன்ல ஏ ஆர் ரஹ்மான் கம்போஸ் பண்ண விஷயங்க, குறுக்கு சிறுத்தவளேன்னு ஒரு பாட்டு, அதை கொடுப்பாரு பாருங்க.
ம். ம். அடடா.
நீங்க எல்லாம் டைமிங் கூட கை தட்டுங்க. மகா அற்புதமான கலைஞரை வந்து எங்க மஞ்சுநாதன் கூட்டு வந்திருக்காரு. ரெடி. உம்முதுக தொலைச்சு வெளியேற என்ன கொஞ்சம் இருக்கு என்னவளே, மழையடிக்கும் சிறு பேச்சு வெயிலடிக்கும் ஒரு பார்வை, உடம்பு மண்ணில் புதையிற வரை உடன்பர கூடுமோ, உசுர் என்னோட இருக்கையில் நீ மண்ணோடு போவது, அட உன் ஜீவனில் நான் இல்லையாட கொள்ள வந்த மரண கூறு கொடமையா, குறுக்கு சிரித்தவளே என்ன குங்குமத்தை கரைச்சவளே, நெத்தி மஞ்சள் தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் மூசுத்தாயே, உன் கொலுசுக்கு மணியா என்ன கொஞ்சம் ஆகுத்தாயே.
சூப்பர் சூப்பர், அழகு அழகு.
இதுதாங்க என்ன அற்புதம் பாத்தீங்களா? இது வந்து கல்யாணம் தப்ப பாடின பாட்டு.
சரி,
இப்ப கல்யாணம் ஆகி 23 வருஷம் ஆச்சு.
23 வருஷம் ஆச்சா?
இப்ப பாருங்க இதே பாட்டு.
என்ன பாட்டு?
குறுக்கு சிரித்தவளே, என் குடும்பத்தை கெடுத்தவளே, எங்க அம்மா தின்னு சோத்துல மண்ணாளி போட்டவளே, எங்க அப்பங்கிட்ட கைய நீட்டி சொத்தத்தானு கேட்டவளே. இவ்வளவு போராட்டம்.
போராட்டம்.
ஏன் தெரியுங்களா போராட்டம்?
என்ன விஷயம்?
ஒண்ணு நாங்க பாருங்க எவ்வளவு அற்புதமா வந்து உணவு உபசரிச்சு அழகா எங்களை கூட்டு வந்து உட்கார வச்சு அற்புதமா ரூம் போட்டெல்லாம் கூட்டு வந்தாங்க.
ஆமா, ஓ,
நான்லாம் தூங்கிட்டு இருப்பேன். என் பொண்டாட்டி என்ன எப்படி தெரியும் எழுப்பாப்புல?
எப்படி இருப்பாங்க?
கவிதை பேசி எழுப்பு.
அப்படியா?
பக்கத்துல வருவா.
ஆஹா,
நல்லா பாருங்க நீங்க. காலையும் நீயே மாலையும் நீயே, இரவும் நீயே பகலும் நீயே, விடிஞ்சு போச்சு எந்திரி நான் ஏன்பா.
கரெக்டா தான் இருப்பாங்க.
அவ்வளவுதான்.
நாய்
கல்யாணம் புதுசுல ஏங்க தோசை ஊத்தவா, ஏங்க தோசை ஊத்தவா, ஏங்க தோசை ஊத்தவா, இப்ப யோ தோசை ஊத்துவா, யோ தோசை ஊத்துவாங்க.
ஊத்தவா ஊத்தவா ஊத்துவா.
கல்யாணம் தண்ணிக்கு ஒரு பொண்ணை காட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவ காட்டு காட்டுன்னு காட்டுறாளே, வாழ்க்கையில எப்படிங்க வந்து பூந்தோட்டம் சொல்றது? திருவள்ளுவரோட என் பொண்டாட்டி வசதிங்க.
திருவள்ளுவரா?
ஆமா, வள்ளுவர் கூட 1.5 அடியில தான் வாழ்க்கையை புரிய வச்சார்.
1.75 அடியில.
ஆமா, 1.75 அடி.
ஆமா,
என் பொண்டாட்டி ஒரே அடியில வாழ்க்கை புரிய வச்சார். ஒரு நாள் நிகழ்ச்சி நான் இங்க படுத்திருந்தேன்.
ஒற்றை அடி. எங்க?
இங்க இல்ல, வீட்டுல. அங்க என் பொண்டாட்டி படுத்திருந்தேன். நடுவுல என் பசங்க படுத்திருந்தாங்க 2 பேரும்.
ஓஹோ, ஆமா.
அன்பு வரது சகஜம் தாங்க. என் மனைவியை பார்த்து நான் பாடினேன்.
என்ன பண்ணீங்க?
சார் இப்படிதான் ஓப்பனிங் நல்லா இருந்தது. ராரா சரசுக்கு ராரா ராரா ரகுதாரா. உடனே என் மனசை புரிஞ்சு என் மனைவி தோம் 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 தோம். நடுவுல படுத்திருந்த என் பையன் எந்திரிச்சு லக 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 லகன்னா.
வேட்டையா இருப்பாங்க இருக்காவே.
நேரா நேரா மஞ்சு போன் வந்து நேரா இங்க வந்துட்டேங்க. நீங்க சொல்ற பெருசை கேட்கறதுக்காக எவ்வளவு பேர் விஜய் டிவி கலக்க போது யாராவது என் பொண்டாட்டி என்ன படுத்தின பாட்டு ஒரு பாட்டு பாடு. அற்புதமான இசைக்கலைஞர் இருக்கனால இந்த ரிதத்தோட உங்க எல்லாருடைய கைத்தட்டல வேணும்.
பாருங்க
ஏன் தெரியுங்களா நான் உங்களுக்கு கைத்தட்ட சொல்றேன்?
எப்படி?
ஒரு கலைஞனுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய தொகையை விட நீங்கள் தட்டுகின்ற கைத்தட்டல் தான் மிகப்பெரிய சொத்து. அப்படின்னு அற்புதமான அத்தப்பன் பண்டிகை மஞ்சுநாதன் கூட்டு போனாரு. இந்த ரசிகருடைய கைத்தட்டல் வாழ்க்கையில கடைசி வரைக்கும் ஞாபகத்துக்கு வருகிற ஒரே காரணத்துக்காக தான் கைது.
ஆஹா,
வீட்டுல இருந்து புறப்பட்ட நேரம் முடிஞ்சிருச்சு, போக போற நேரம் ஆண்டவன் இருக்கு. இருக்கிற நேரத்தை சந்தோஷமா வச்சுக்க வேண்டிய பொறுப்பு நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்கு.
அடடா அடடா.
நல்லா கைத்தட்டுங்க. ரெடி? தோசை ஆசை.
தோசைய கல்லுல ஊத்தி புட்டு புருஷனை கூப்பிட்ட ஆளை விட்டு என் புருஷன் தோசைய தின்னு புட்டு ஓடித்தான் ஊரை விட்டு, ஆக தொலைஞ்சதை ஊட்ட விட்டு தோசைய கல்லுல ஊத்தி புட்டு. ஆப்போ இடியாப்போ கல்லுல ஊத்துன ஊத்தாப்போ பணியாரம் பலகாரம் தேவையில்லை உபகாரம். வெந்திருச்சு தோசை வெந்திருச்சு, நொந்திருச்சு மனசு நொந்திருச்சு. ஏன் வீட்டை விட்டு ஓடி போன புருஷன் திரும்பவும் வந்துருச்சு. புருஷனை பார்த்த எங்க வீட்டு நாயும் பிச்சுட்டு ஓடிருச்சு. தோசைய கல்லுல ஊத்தி புட்டு புருஷனை கூப்பிட்ட ஆள விட்டு என் புருஷன் தோசைய தின்னு புட்டு ஓடித்தான் ஊரை விட்டு, ஆ தொலைஞ்சது ஓட்ட விட்டு ஓடித்தான் ஊரை விட்டு, ஆ தொலைஞ்சது ஊட்ட விட்டு.
தோசைக்கு அடுப்பு வச்சிருக்கீங்க.
அவ்வளவு பாடுகள், அவ்வளவு வேதனையோட வந்து என் முண்டாட்டினால பிள்ளைங்கனால நொந்து நூலாய் வெந்து வெங்காயமாயி காஞ்சி கருவாடாய் வந்திருக்கிறேன்.
ஆஹா, ம், வந்துருக்காப்புல.
எந்த மருமகளால் மாமியாரை மதிக்கிறாளுங்களா? ஒரு மருமக குழந்தைக்கு சாப்பாடு விட்டுருங்க, மாமியார் வராங்க, வாங்க வாங்க, இப்பதான் உங்களை சொல்லிட்டே குழந்தைக்கு சாப்பாடு விட்டுனா கரெக்டா வந்துட்டீங்க. அப்படியா? என்ன பத்தியா என்னமா சொன்ன? சாப்பிடணும்னா பூதம் வரும்னா கரெக்டா வந்துட்டீங்க.
பூதமா மாமியா ஆத்தாடி.
ஆமா ஆமா. ஒரு மருமக மாமியார் வந்து ஸ்கூட்டி விட்டு ஏத்திட்டா.
மாமியார் வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டாங்க.
ம் ம் ம்
ஒருத்தர் கேட்டாரு, ஏமா மாமியார் மேல ஸ்கூட்டி விட்டு ஏத்திட்டியே, உனக்கு மாமியார் வண்டியில பிரேக் பிடிக்கலையா? இல்லைங்க, எனக்கு மாமியாரையே பிடிக்கலன்ட்டாங்க.
மாமியாரே பிடிக்கல போ.
நல்ல கருத்தையும் கைத்தட்டி ரசிக்கிற அற்புதமான அத்தப்பன்பட்டி மக்களே, நான் உங்களை பார்த்து கேட்கிறேன்.
ம் ம்
பெற்றோர்களை முதியோர் இல்லத்தில் விட்டுவிட்டு, குழந்தைகளை ஹாஸ்டலில் விட்டுவிட்டு நாயோடு வாக்கிங் போற கலாச்சாரத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு மாறுதலுக்காக தாங்க இந்த இலக்கிய நிகழ்வு நடத்துறோம்.
அவ்வளவுதாங்க.
எல்லாத்துக்கும் அம்மாவுடைய அன்பு தெரியும், அப்பாவுடைய அன்பு தெரிய மாட்டேங்குது இல்லைங்களா?
ம் ஆமா.
அப்பா அம்மா கொண்டு போய் நடுத்தெருவில் விட்டுறோம்.
ம் ம்
ஆனா ஒருத்தர் சொன்னா, அம்மாவோட அன்புங்கிறது தோசை மாதிரி, எல்லாத்துக்கும் தோசையோட ருசி தெரியும்.
ம் ஆமா.
ஆனா அப்பாவோட அன்புங்கிறது தோசை கல்லு மாதிரி இல்லைங்களா?
ஆஹா.
வாழ்க்கையில எல்லாத்துக்கும் அப்பாவுடைய தெரியாது.
ம்
அப்பாவோட வாழ்க்கையில அப்பா பெத்த தாய் தாப்ப இன்னைக்கு மறந்துடக்கூடாது. அவ்வளவு போராடிட்டு இருக்காங்க.
போராடி.
பாருங்க, சின்ன கண்ணு தம்பி, தம்பி ராசா மஞ்சப்படி தம்பி, பாத்தீங்களா?
ஏய் உட்கார. ஏய் ஏய் கொஞ்சம் கூட கவனிக்கலையா அவன்?
அவன் போராட்டத்துல போயிட்டு இருக்காங்க. அவன் எப்படி திரும்புவான்?
இல்ல அவன் இடத்த போய் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் திரும்புவான்.
உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? அத்திக். எத்தனை படிக்கிற? போர்த்தா? போனா பிப்தா? போனா பிப்தா? போனா பிப்தா? ஃபிஃப்த் படி. சபாஸ். அருமை. நீங்களே பாருங்களேன், வந்து பாடிருக்கீங்களா நீங்க? உங்களுக்காக அந்த மேடை காத்துட்டு இருக்கேன்.
கண்டிப்பா கண்டிப்பா பாரு.
நிகழ்ச்சி முறை நீங்க பாடலாம்.
ம் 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 ஆக ஆக.
நன்றி நன்றி. ஆஹா, அற்புதமா பாடுறாரு.
ம்
அவருக்கு நல்லா ஒரு கைத்தல் கொடுங்க. அவரே நல்லா பாடுறாரு. அவரை விடவா நாம பாட போறோம் இல்லைங்களா?
ஆமா ஆமா. ஆஹா.
நடுவர்களே, நாலாவது படிக்கிற கண்ணு, அஞ்சா படிக்கிறியா?
ம்
ஏன் படிக்கிற? சரி படிக்கிறியா? நல்லா படி, அற்புதமான படி.
படிக்கிறேன். ஆ ஆ எப்படி பண்ண?
இன்னைக்கு ஒரு பையன் 10வது ஃபெயில் ஆயிட்டான். அவன் பாடுறான் பாருங்க. மார்ச் மாசம் பெயிலான பையன் மாடு மேய்க்கத்தானே. ஏப்ரல் மாசம் பெயிலான பையன் எருமை மேய்க்கத்தானே. ஒண்ணுல தலைப்பாட்டு, சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன், யுத்தம் இல்லாத உலகம் கேட்டேன், சட்டத்தில் இந்த பாட்டை மாதிரி ஒரு பையன் பண்றான். எக்ஸாம் இல்லாத ஸ்கூலே கேட்டேன், கெமிஸ்ட்ரி இல்லா டீச்சர் கேட்டேன், மேக்ஸ் சொல்லாத வாத்தியார் கேட்டேன், இத்தனை கேட்டேன் கிடைக்கவில்லை, ஸ்கூலே கூலே வேணாம் என்று டிசி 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 கேட்டேன். பசங்களை இப்படி வளர்த்து வச்சிருக்கிறேன் நடுவர்களே.
ஆஹா. ஆமா.
ஒண்ணு சொல்றேங்க, பல்கலைக்கழகங்களை எல்லாம் பஜனை மடங்களாக்கினால் சோறு கிடைக்காத மக்களுக்கு சுண்டலாவது கிடைக்கும்.
ம்
அந்த சுண்டல் கிடைக்கும் இடத்திலும் நம் தலைவர்களை விட்டு விட்டால் சுண்டல் கொடுத்தலும் சுரண்டலும் அல்லவா நடக்குங்க தேசத்துல.
அடடா சூப்பர்.
வாங்கிய பட்டத்தை பெட்டிக்குள்ளும் வாடிய முகத்தை தாடிக்குள்ளும் வைத்திருக்கும் பட்டதாரிகள் வாழ்க்கையில் அடி பட்டதாரிகள் இன்னும் போராடி கொண்டுதான் இருக்கிறார்.
ம் அழகு அழகு.
இளைஞர்களே, நாட்டின் இதய துடிப்புகள் உங்களுடைய கைவீச்சில் தான் நாட்டின் உயிர் மூச்சு இருக்கிறது.
ம் ம்
கூடிவிட்ட பாரதத்தை நிமிர்த்த வந்திருக்கும் முதுகெலும்புகளே, இறந்தவன் வாயில் கூட அரிசியை போடுகின்ற இந்த உலகம் இருப்பவன் வாயில் மண்ணை போடுகிறது.
ம்
எந்த நியாயம்? இந்த கைத்தட்டல் உலகத்துக்கே கேட்கிறேன். அதனாலதான் ஏது வந்த பாசம் எல்லாம் வெளிவேசம், காசு பணம் வந்தா ஏதோ சில மாசம் சொந்தமே உருவானது, அது ஏனோ ஏனானோ.
அழகு அழகு. ஆவே. ம்
பணங்காச கண்டு புட்ட புலி கூட புள்ளத்திக்கு கலிகாலமாச்சுது கண்மணி
ஏ கண்மணி.
தீப்பட்ட காயத்தில தேள் வந்து கொத்துதடி கண்மணி கண்மணி. ஊர தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி கண்மணி. நாளும் புரிஞ்சிருச்சு ஞானம் பிறந்திருச்சு கண்மணி கண்மணி.
ஏ
பச்சை குழந்தை என்று பாலூட்டி வளர்த்து பாலை குடிச்சு புட்டு பாம்பாக கொத்துதடி ஊர தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி கண்மணி. நாளும் புரிஞ்சிருச்சு ஞானம் பிறந்திருச்சு கண்மணி
ஆக
என்று சொல்லி நடுவர்களுடைய வாழ்க்கை போராட்டமாக இருக்கிறது. பிறந்ததிலிருந்து வாழ்க்கையில நிறைவு வரை போராட்டமாக இருக்கின்ற இந்த உலகத்தில் நீங்கள் போராட்டத்துக்கு தீர்வு தர வேண்டுமாய் கேட்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
கொடுத்த நேரத்துக்கு ஒரு அற்புதமாக பேச, அற்புதமான பேச்சு. மீண்டும் ஒரு ஈரோடு பிரபுகளுக்கு உள்ள உற்சாகமாக கேட்கிறது. இந்த அப்பா மகன் பாசத்தை சொன்னாங்க, ரொம்ப சிறப்புங்க. அற்புதம். இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை எவ்வளவு போராட்டம், அம்மாவை பத்தி ஆயிரம் விஷயங்கள் இருக்கு, எவ்வளவு மேம்பட்டு சொல்லலாம். ஆனால் ஒரு தந்தைக்கும் மகனுக்குமான உறவு இருக்குல்ல, தந்தை கஷ்டப்பட்டு மகனை படிக்க வைக்கிறான், படிக்க வச்சு அவன் ஐடி கம்பெனில வேலைக்கு போனதுக்கு அப்புறம் அவன் வாங்குற சம்பளத்தை கொண்டு போய் அவங்க அம்மா சொல்லுது, டேய் நீ கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு உயரத்துக்கு போய் மாசம் 1.5 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறியே, அந்த கஷ்டத்துக்கெல்லாம் நீ படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்ட யாருன்னா உங்க அப்பா. நீ வாங்குன முதல் மாச சம்பளத்தை உங்க அப்பா கீழே குடுறா அப்படின்னு சொல்லும்போது பெத்த மகன் சொன்னானா, நான் கொடுக்க முடியாது, அப்பா கையில கொடுக்க முடியுமா? ஏ உனக்காக கஷ்டப்பட்டு ராகப்பகலா உழைச்சு காடு மேடு பார்க்காம நித்திரம் உழைச்சு கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வச்சுட்டு போய் முதல் மாச சம்பளத்தை கொடுக்கணும்னு சொன்னா அப்பா கையில கொடுக்க மாட்டேன்னு சொல்லியே, நீ எல்லாம் ஒரு பிள்ளையா அப்படின்னு கேட்டதுக்கு மகன் சொன்னானா அம்மாட்ட, அம்மா நான் அப்பாட்ட காசு வாங்கியிருக்கேன், படிக்கும் போது காசு வாங்கியிருக்கேன், அதுக்கப்புறம் மேல் படிப்பு படிக்கிறதுக்காக காசு வாங்கியிருப்பேன், வேலைக்கு போறது காசு வாங்கியிருக்கேன். அப்பாவிடம் நான் ஒவ்வொரு முறை காசு வாங்கும் போது என்னுடைய கை கீழே இருக்கும், அப்பாவுடைய கை மேலே இருக்கும். நான் இப்போது காசு கொண்டு அப்பாட்ட கொடுத்தனா அப்பாவோட கை கீழே இருக்கும், என்னுடைய கை மேலே இருக்கும். எப்போதும் அப்பாவோட கை எனக்கு கீழே போகக்கூடாது என்பதற்காகத்தான் நான் அப்பாவிடம் காசு கொடுக்க விரும்பவில்லைன்னு ஒரு மகன் சொன்னான்னா, இப்ப அப்பாவுக்கும் மகனுக்குமான உறவு எந்த இடத்துல மேம்பட்டு நிக்குது? வாழ்க்கை எவ்வளவு போராட்டம் இருக்கிறாங்க. ஒருத்தன் போனா காட்டுக்குள்ள போனானா ஒரு துறவி, எப்படிப்பட்ட துறவி எல்லாம் இருக்கிற நாட்டுல? இப்ப ஒரு வாரத்துல துறவி இருந்தார், யார் இருந்தாரு? விவேகானந்தர் இருந்தார். அப்படியே போனார், சிக்காகோ அமெரிக்காவுக்கு போனார். நம்ம ராமநாதபுரம் சேதுபதி மன்னர் தான் அனுப்பி வச்சார். போய் சிக்காகோ மாநகரத்துல ஆளு செக்கச்சவேர்னு லலிதா பரமேஸ்வரி. யாரு? விவேகானந்தர். என்ன மாதிரி சுண்டி விட்டா ரத்தம் வரும்.
பொறாம. அமெரிக்காவில் போய் சிகாகோ மாநகரத்துல போய் பேசுறார். பிரதர் அண்ட் சிஸ்டர் அப்படின்னு ஒரு மணி நேரம் ஆங்கில உரை ஆற்றார். ஆங்கில உரை ஆற்றின உடனே அவருடைய உரையை கேட்டு, அவருடைய பேச்சை கேட்டு, அவருடைய அழகுல மயங்கி, அவருடைய சிவப்பு உயரத்தை பார்த்துட்டு அவர் கீழே இறங்கி வரும்போது ஒரு சிக்க செவேர்னு ஒரு பொண்ணு வந்து கீழே வந்து அவரு கை கொடுத்துட்டு, டாக்டர் விவேகானந்தர் கை கொடுத்துட்டு, உங்களுடைய பேச்சு சிறப்பு, தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கிய சுவாமி, உங்களால் நான் தாயாக வேண்டும் அப்படின்னு சொல்லிச்சு. இன்னைக்கு இந்த சாமியார் பேட்ட மட்டும் சொல்லி பாருங்க, அடுத்த நிமிஷமே அங்க பிரான்ச் ஓப்பன் பண்ணிருப்பாங்க. உடனே ஓப்பன் பண்ணிருப்பாங்க. எங்க இருக்கான்னு தெரியாது, வீடியோ போட்டுருக்காங்க. ஒரு பொம்பளை சொல்லிச்சான், அக்கா நானும் இந்த சாமியாரை பாக்குறதுக்காக 3 மாசமா இருக்க, பார்க்கவே முடியாது அப்படின்னு. அந்த சாமியார் பிசிக்கா பார்க்க முடியாது அப்படின்னு. அது பக்கத்துல உட்காந்து சொல்லிச்சு, நீ நான் இந்த சாமியாரை பார்க்கறதுக்காக 3 மாசமா இருக்கிறேன், நான் இந்த சாமியாரை பார்த்ததுனால 3 மாசமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிச்சான். இப்ப வாழ்க்கையில எப்படி? ஆனால் அமெரிக்காவில போய் அந்த இடத்துல மிகப்பெரிய சொற்பொழிவை ஆற்றிவிட்டு கீழே இறங்கும் போது அந்த பெண்மணி விவேகானந்தரை பார்த்து உங்களால் நான் தாயாக வேண்டும் என்று கேட்கும் போது துறவியான, உண்மையான துறவியான விவேகானந்தர் சொன்னார், அப்படியா தாயே, என்னை நீ மகனாக ஏற்றுக்கொள், நீ தாயாகி விடுவாய் என்று ஒரு துறவி சொன்னான்னா அதுதானே அன்னைக்கு இருந்த பக்தி, அன்னைக்கு இருந்த துறவரம் எப்படி இருந்துச்சு? ஒரு துறவி காட்டுக்குள்ள போனாராம். காட்டுக்குள்ள போகும்போது அப்படியே போயிட்டே போது நினைச்சா எதுக்கு ஒரு சிங்கம் வந்துட்டான். ஐயோ சிங்கம் வந்துருச்சு, கடவுளே உன்னைத்தானே 24 மணி நேரம் தொழுது கொண்டிருக்கிறேன், இந்த சிங்கத்திடமிருந்து என்னை காப்பாற்று கடவுளே அப்படின்னு மண்டிட்டு துறவி கும்பிட்டுருக்காரு. 5 நிமிஷம் ஆச்சு. 4 3 2 1 58 செகண்ட் 50 செகண்ட் வந்துருச்சு. இந்நேரம் சிங்கம் அடிச்சிருக்கணும், அடிக்கல. இப்ப துறவி என்ன செஞ்சாரா, மெல்ல கண்ணை முழிச்சு பார்த்துருக்காரு. எதுக்கு என்ன செஞ்சிருக்கு, அந்த சிங்கம் மண்டி போட்டு கண்ணை மூடி தியானம் பண்ணி. இப்ப சொன்னாராம் துறவி, கடவுளே உன்னை தொழுவதற்காக இந்த சிங்கத்திடமிருந்து என்னை காப்பாற்றினாய், நன்றி கடவுளே அப்படிங்கும் போது சிங்கம் சொல்லிச்சான், சத்தம் போடாத, ஒரு மாசமா கொலைப்பட்டு இரையே கிடைக்கல, இப்போ உன்னை எனக்கு இரையாக கொடுத்தவனுக்கு நான் நன்றி சொல்லிக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சிங்கம் சொல்லிச்சான். இது லியோ டால்ஸ்டாயோட கதை. கீழே முடிச்சிருப்பார் அவரு. இப்போது கடவுள் யார் பக்கம்? ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சமா, தெய்வத்தின் சாட்சியம்மா. அற்புதமான பேச்சுங்க. வீட்டுல ஒரு குடும்ப நடத்துல கூட எவ்வளவு ஒரு போராட்டம் பண்ண வேண்டியிருக்கு, ஒரு தோசை சுடுறதுக்கு எவ்வளவு போராட்டம் பண்ண வேண்டியிருக்குன்னு நான் கேட்கல, பிரபு கேட்டிருக்காரு. இல்லை இல்லை, வாழ்க்கை என்பது போராட்டம் இல்லையா, அது ரசித்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், அது ஒரு பூந்தோட்டம் என்று பேசுவதற்காக சென்னையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரி ராணி குமார் அவர்களை பலத்த கரவொலியோடு வரவேற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே ஒருவர் நன்றி.
Hello hello hello.
நல்லா வெயிட்டா வைங்க தம்பி.
ஆமா, வெயிட்டா தூக்கி வைங்க. ஸ்பீக்கர் தூக்கி தலையில வைங்க. வெயிட்டா இல்லாட்டி இந்த ஆம்பி பாறை தூக்கி வைங்க.
இரவு நிலவு தேய்ந்து வளர்ந்து.